ஒரு வேலையும் செய்யறதில்ல, எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்து உட்காந்துக்கிறாங்க. அடியே, கொஞ்சமாக பொறுப்புக்குதா? கடையை வச்சுட்டு அப்படியே உட்காந்துக்கிற.
ஆமா, கடையை வச்சேன். அத கூடவே சேர்த்து ஆளை வச்சிருக்கல.
ஆளா? யாரை சொல்ற?
ம், யாருன்னு தானே கேக்குற? அங்க கண்ணாடியை பாரு, தெரியும்.
கண்ணாடியை பார்க்கணும். கொழுப்பு தாண்டி உனக்கு ஒரு வேலையும் செய்யாம அப்படியே உட்காந்துக்கிற.
வேலை தானே செய்யணும் உனக்கு. கொஞ்சம் இரு. இந்த அஞ்சு ரூபா பக்கத்து கடையில போயிட்டு எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வா.
என்னது ஸ்நாக்ஸ் வேணாமா? உன்னை கட்டிக்கின பாரு, அப்பயே சொன்னாங்க எங்க அம்மா.
என்னைய வேலை செய்ய சொல்றாரு, போய் வாங்கினா போயிட்டு.
இந்தா.
ஐ வேல் சிப்ஸ்.
ஏய், சிப்ஸ் தாண்டி அது, அது என்ன அப்படி கட்சி இசிக்கிற?
யோ ஸ்நாக்ஸ்யா இல்லையா?
ஐயே,
இது சாப்பிட்டாதான் மூளை வேலை செய்யா.
வாயப்பார் எப்படி தொடர்ந்துலே இருக்குது பார், நல்லா தொடச்சி வேணுங்குதா? டேய், எங்க இருந்து ஒரு மோரத்தை காணோம்.
இது மோதிரமா? மாமா அதை வித்துட்டேன்.
நான் கால் கடையிலே தான் இருக்கிறேன். யார் வந்து வாங்கி போனாங்க?
மாமா நீ பாத்ரூம் போயிருந்தல்ல, அப்போ ஒருத்தவங்க வந்தாங்களா, வித்துட்டேன்.
எது பாத்ரூம் போன எப்படி வித்திட்டியா? சரி, கையா மறைக்கிற?
அது ஒண்ணும் இல்ல மாமா, சும்மா கை நமிச்சல் எடுக்குது மாமா.
குடு சொஞ்சு விடுறேன், கையை காட்டு.
மாமா இப்ப சரியாயிடுச்சு, சரியாயிடுச்சு, சரியாயிடுச்சு
ஏய், குறி கைய
மாமா. ஒண்ணும் இல்ல விடு மாமா.
சொல்லு.
மாமா
வந்துச்சா மோரம்?
மாமா என்ன மாமா அழகா இருந்துச்சுன்னு போட்டோம்மா, அதுக்குள்ள புடிங்கிக்கணும்ல.
ஆமாடி, கடையில் எல்லாமே அழகா தான் இருக்கும், அதுக்கும் எடுத்து தூவனா மாட்டிக்குவியா? மோரம் இருக்கா? மோரம்
ஒரு மால் எப்படி கத்துறா.
சாப்பிட்றதுக்கா? அக்கா வந்து தம்பி ஒரே மாதிரி இருக்குதுங்க.